அனைவருக்கும் வணக்கம். இனிய திருவள்ளுவர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் Vanamamalai, M A MPhil B Ed. நான் ஒரு தமிழ் ஆய்வாளன். நெல்லை மாவட்டம் நாங்குநேரியிலிருந்து உங்களை சந்திப்பதில் மிகவும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாகை தமிழ்ச் சங்கத்தின் சார்பில் திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு நடத்தப்படுகின்ற வள்ளுவமாமணி விருதுகள் நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடன் இந்த அருமையான திருக்குறளை பகிர்ந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறள் வரிசைகளில் எனக்கு மிகவும் பிடித்தது பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்னும் திருக்குறள் ஆகும். நான் பயின்ற பள்ளியில் அப்போது நான் ஐந்தாம் வகுப்பு படித்து கொண்டிருக்கும் போது தமிழக அரசு சார்பில் அனைத்து பள்ளி மாணவர்களுக்கும் இலவசமாக மதியம் சத்துணவு வழங்கப்பட்டது. அந்த சத்துணவின் ஊடே ஒவ்வொரு மாணவர்களுக்கும் திருக்குறள் புகட்ட வேண்டும், திருக்குறள் மீது ஆர்வத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் அனைத்து பள்ளிகளிலும் தினமும் மதியம் திருக்குறள் உணவு இடைவெளி இடைவேளையின் போது திருக்குறள் பயிற்றுவிக்கப்பட்டது. அதில் எனக்கு மிகவும் பிடித்த ஒரு திருக்குறளைத்தான் இன்று நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்ற அந்த அருமையான திருக்குறளைத்தான் இன்று நாம் பார்க்கவிருக்கிறோம். உலகத்திலுள்ள அனைத்து உயிர்களுக்கும் உணவு என்பது பொதுவானது. அந்த உணவிலும் கூட ஒரு சமத்துவம் இருக்க வேண்டும் என்பதை வள்ளுவர் பெருமகனார் இவ்வுலகிற்கு உணர்த்தியிருக்கிறார். உணவு சமத்துவம் வேண்டும் என்பதையே இந்த திருக்குறள் நமக்கு உணர்த்துகிறது. அந்த திருக்குறளை தினமும் மதிய சத்துணவு வழங்கும்போது நான் படித்த எனது பள்ளியில் உணவு வழங்குவதற்கு முன்பு அந்த திருக்குறளை நான் வாசிக்க வேண்டும். அதனை பின்பற்றியே அனைத்து மாணவர்களும் அந்த திருக்குறளை சொல்ல வேண்டும் என்பது ஆசிரியர்களின் வழிகாட்டுதல். அதன் அடிப்படையில்தான் அந்த பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் என்ற திருக்குறளை கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் தொடர்ந்து தினமும் நான் என்னுடைய சக மாணவர்களுடன் சத்துணவோடு பகிர்ந்து கொண்டேன். அந்த நிகழ்வின் அடிப்படையில் எனது ஆழ்மனதில் பதிந்த திருக்குறளை இன்று இந்த திருவள்ளுவர் தினத்தில் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். இந்த உலகில் எந்த ஒரு உயிரினமும் பசியோடு இருக்கக்கூடாது என்ற பசிப்பிணி போக்கும் வகையில் வள்ளுவர் பெருமகனார் வழங்கிய இந்த திருக்குறளை மீண்டும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. ஆகவே நாம் அனைவரும் இந்த திருக்குறளின் வழியில் நின்று இல்லாதோருக்கு வழங்கி பசிப்பிணி போக்கி தர்மத்தை அனைவரும் கடைபிடித்து வாழ்வில் உய்ய வேண்டும் என்பதையே இந்த குறள் நமக்கு உணர்த்துகிறது. மீண்டும் அனைவருக்கும் திருவள்ளுவர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.